எல்லாம் இந்த எஸ்ஐஆர் வேண்டாம் என்பதுதான். தேர்தலுக்கு பிறகு அவர்கள் பொறுமையாக அவர்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றவாறு எஸ்ஐஆர் நடத்தலாம்னு தான் congress உடைய பார்வை.
சார், ஒரு சில பிஎல்ஓ அலுவலர்கள்லாம் வராங்க. என்னன்னாக்கா மூணு காலத்தையுமே ஃபில் பண்ண சொல்லி பொதுமக்கள் வந்து ப்ரெஷர் பண்றாங்க சார்.
கரெக்ட், அவங்களுக்கு முடியாதுல்ல, எப்படி பண்ண முடியும்? இப்போ உங்ககிட்ட கொடுத்தாலும் பண்ண முடியாது, என்கிட்ட கொடுத்தாலும் பண்ண முடியாது. அது ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த எஸ்ஐஆருடைய டீட்டெயில் கேட்டால் யாருக்கிட்ட இருக்கு? எப்படி அந்த தரவுகள் யாரு எங்கேருந்து எடுக்க முடியும் அந்த தரவுகளை? அதனால இதில் மிகப்பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. மக்களை எளிமையாகவும் மக்களை வந்து மகிழ்ச்சியாகவும் வைப்பது தான் அரசு. இது எளிமையாக நடத்துகிற பணியை போயிட்டு சங்கடத்தை கொடுத்தா, மன உளைச்சலை கொடுத்தா மக்கள் என்ன செய்வாங்க? மக்களுக்காக தான் ஆட்சி, மக்களுக்காக தான் தேர்தல் ஆணையம். ஆகையால் தான் தள்ளி வைங்கன்னு சொல்கிறோம்.
சார், எஸ்ஐஆர் திமுக முக்கிய காரணம் வந்து குளத்தூர் பகுதியில் வந்து நிறைய போலி வாக்காளர் சேர்த்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
எடுத்துருங்க, எடுங்க, யார் வேணான்னா எடுத்துருங்க. இப்போ இது முதலமைச்சருடைய தொகுதி, அவர்கிட்ட போனாலும் என்ன சொல்லுவார்? அப்படி போலி வாக்காருன்னா உடனே எடுங்கன்னு தான் சொல்லுவார். அவர் ஒரு ஜனநாயகவாதி, ஜனநாயகத்தை தூக்கி நிறுத்துபவர் அவர். அப்படி இருந்தால் எடுங்கன்னு சொல்லுவார். Thank you, நன்றி.